அனைவருக்கும் வணக்கம். மிக மிக முக்கியமான, நீங்கள் அறிந்திராத பல முக்கியமான விஷயங்களை, எங்கள் பகுதியை பற்றிய விஷயங்களை, பல விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எல்லோருக்கும் தேவையான ஒன்றாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட், பெரிய சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய, ஒரு நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இது. கிட்டத்தட்ட 4 தலைமுறையுடைய போராட்டம் வென்றிருக்கிறது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கி எங்கள் ஊருக்கு அவ்வளோ நீட்டாக ஒரு தார் ரோடு போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த தார் ரோட்டில் அப்படியே முத முறையாக வண்டியில் அப்படி இறக்கம், வாண்டியார்ப்புன்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த வாண்டியார்ப்புலேருந்து அப்படி மேலே ஏறினீங்கன்னா எங்கள் கொள்ளிடக்கரை. அந்த கொள்ளிடக்கரை ஏறின உடனே அந்த ஐயோ ஏற போகிறோமே, குண்டு குழி எப்படி ஊயிடு போய் செய்ய போகிறோம். வெறும் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரம் தான் அது. அதை கடப்பதற்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஆபத்து நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கும். அந்த அளவுக்கு சாலை குண்டும் குழியுமாக மிக மோசமாக இருக்கும். அந்த சாலை ஏறுறப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி ஏற்றி அப்படியே மழை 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 மழைன்னு அப்படியே தாரை போட்டு ஏறின வேகத்துக்கு கண்ணெல்லாம் கலங்கி வீடு வர்ற வரைக்கும் அந்த ஆனந்த கண்ணீர் நிற்கவே இல்லை, அழுதுகிட்டே வந்தேன். ஏன்னா இந்த உணர்வு எங்களை போன்ற 80s 90s கிட்ஸுக்கு ரொம்ப நல்லா புரியும். அந்த ஊர்லேருந்து ஒரு ஒரு முறையும் என்னோட நண்பர்கள் எல்லாம் ஊருக்கு வர்றப்போ என்கிட்ட கேட்குறது, ஐயோ இந்த ஊர்லேருந்து எப்படியா நீ படித்த அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு சாலை. இந்த சாலையினாலேயே பல உயிர்கள் பறி போயிருக்கிறது. பல கர்ப்பிணி பெண்கள் வந்து குழந்தையை சரிவர பெற்றெடுக்க முடியாமல் போயிருக்கிறது. பல அவசர கால தேவையின் பொழுது நாங்கள் ட்ராவல் பண்ண முடியாமல் போய் எக்கச்சக்க பிரச்சனைகள். பள்ளி எல்லாவற்றையும் தாண்டி பள்ளி கல்லூரி படிக்கின்ற மாணவர்களுடைய அந்த போராட்டம்ங்கிறது, அவங்க போய் அங்கே, ஏன்னா பஸ்ஸு கிடையாது எங்கள் ஊருக்கு, கிராமத்துக்கு. நாங்கள் இங்கேருந்து ஏறணும் அப்படின்னா வாண்டியார்ப்புக்கு இங்கேருந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டர் தூரம் நடந்தோ வண்டியிலையோ போயிடும். நீங்கள் வண்டியில் போகிற அளவுக்கு சாலை நல்லா இருக்காது. அது எப்படியே ரொம்ப மோசம். மண் சாலை, கிட்டத்தட்ட மழை பெஞ்சுதுன்னா அப்படியே கொத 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 கொதன்னு இருக்கும். நாங்கள் அந்த வாண்டியார்ப்பு பகுதியிலேயே எங்களுடைய ஒன்று எங்கள் சைக்கிளை போட்டுட்டு நாங்கள் அந்த 1.5-2 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் பஸ்ஸை பிடிச்சி போகணும். அப்படி இல்லைன்னா சைக்கிளை தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு நாங்கள் போயிருக்கிறோம். வந்து மாற்றுக்கு உடை எடுத்துக்கொண்டு, இந்த பழைய நினைவுகள் எல்லாம் அப்படியே கிளறி எனக்கு கிளம்புது. மாற்றுக்கு மழை பெஞ்சால் மாற்றுக்கு உடை எடுத்துக்கொண்டு நாங்கள் இங்கேருந்து அந்த ஏன்னா எப்போ வேணாலும் நடந்து போகிறப்ப இடையில விழுந்து எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதில் தாண்டி அந்த அங்கே போய் வாண்டியார்ப்பில் இறங்கி அங்கே ஒரு வாய்க்கால் தண்ணி நிரம்ப ஓடிக்கிட்டு இருக்கும். அங்கே இறந்து கை காலெல்லாம் கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மாற்று எங்களோட யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு அப்புறம் நாங்கள் பஸ்ஸை பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவிற்கு இல்லைனா சைக்கிளை தலைமையில தூக்கி வச்சுட்டு போகணும். கூட ஒன்றுக்கு 2 பேர் 3 பேர் கையை கோத்துக்கிட்டு மாறி மாறி வழுக்கி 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 வீடு வந்து சேர்றதுக்குள்ளே ஈவினிங் நாங்கள் ஒரு 7:30 8 மணிக்கு இறங்கினோம்னா வீடு வந்து சேர்றதுக்கு 10, 10:30 ஆகிடும். காலையில் 7:20க்கு பஸ்ஸுக்கு போகணும்னா இங்கே 5, 5:30க்கு கிளம்புனா தான் இந்த ஒரு மணி நேரம் 1.5 கிலோமீட்டர் நடந்து எங்களால் கடக்க முடியும். அவ்வளவு சிரமங்களை கடந்து நாங்கள் படிச்சுட்டு இருந்தோம். இதுக்கு இடையில என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 2011வது வருடம் இந்த சாலை மேம்பாட்டுக்காக ஒரு 108 கோடி செலவில் இந்த கொள்ளிடக்கரையை சரி பண்ணுறாங்க. இப்போ கொள்ளிடக்கரை பற்றிய ஒரு மிக முக்கியமான புரிதலை இங்கே நான் வந்து மிக மிக முக்கியமான ஒரு செய்தியை டெல்டா பகுதி விவசாயிகளுக்காக இதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதை தாண்டி கொள்ளிடக்கரையில் இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த கொள்ளிடக்கரையுடைய நீளம் பார்த்தீங்கன்னா சின்ன காரமேடுன்னு ஒரு கடலில் நம்ம கொள்ளிடம் கலக்கின்ற அந்த பகுதிக்கு பேர் சின்ன காரமேடு. அதிலிருந்து ஆரம்பித்து அணக்கரை வரை நீள்கிறது இந்த சாலை. இந்த கரை இருபுறமாக இருக்கிறது கொள்ளிடக்கரை. இப்போ நான் வந்து கொள்ளிடத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து மழை வந்தது, மழை தண்ணி வந்ததுன்னா இதெல்லாம் தண்ணி நிற்கக்கூடிய பகுதி. எக்ஸாக்டாக கொள்ளிடத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போது அந்த பக்கம் ஒரு கரை இருக்குது.
இது ஒரு கரை. இப்போ இந்த கரை பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கரை வந்து நம்மளுடைய தென்கரை, இந்த கொள்ளிடத்துடைய தென்கரை அது. இப்போ தென்கரை வந்து மயிலாடுதுறை மாவட்டத்துக்குள்ளே வந்துடுது. இப்போ இது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த பக்கம் பார்க்குறீங்க இல்லையா, இங்கேருந்து இது வந்து வடகரை, இது கொள்ளிடத்துடைய வடகரை. இந்த வடகரை தென்கரைன்னு ரெண்டாக அதை பிரிச்சிருக்கிறாங்க. இந்த வடகரை என்பது தென்கரை என்பது மயிலாடுதுறை மாவட்டத்துக்குள்ளே உட்படுது. அது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மண்டலத்துடைய சேர்ந்துருது, திருச்சி மண்டலத்தில் வந்துடுது. அப்போ திருச்சி மண்டலம் டெல்டா பகுதிக்கான டெல்டா விவசாயிகளுக்கு எல்லாமே வந்து திருச்சியோட கனெக்ட் பண்ணுறாங்க. அப்போ டெல்டா விவசாயிகளுக்காக அறிவிக்கப்படுகின்ற எல்லா செயல் திட்டங்களும் திருச்சி மண்டலத்தை சார்ந்த விவசாயிகளுக்கு போய் சேர்கிறது. அப்போ வடக்கு தென்கரையை சேர்ந்தவர்களுக்கு இந்த டெல்டா விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு கரெக்டாக கிடைக்குது. ஆனால் நீங்கள் இப்போ வடகரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிதம்பரம் காட்டுமன்னார்குடி தொகுதிகளில் இந்த வடகரை வருது. வடகரையில் தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் டெல்டா விவசாயிகளாக நாங்களும் அதே கொள்ளிடக்கரையோரம் தான் இருக்கிறோம். நாங்களும் எங்களுடைய விவசாயமும் ஆற்று நீரை சார்ந்த விவசாயம் தான். ஆனால் எங்கள் வடகரையை சேர்ந்த விவசாயிகள் டெல்டா பகுதி விவசாயிகளாக கருதப்படுவது இல்லை. ஏன்னா நாங்கள் சென்னை மண்டலத்தோட கனெக்டடாக இருக்கிறோம். எங்களுடைய பிரச்சனையை புரிஞ்சிக்கிற அளவுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு புரிதலும் இருக்காது. அது வந்து அதனால தான் எங்களுக்கு நாங்கள் எங்களை இன்ன வரைக்கும் டெல்டா பகுதி விவசாயிகளை அறிவிக்காமே இருக்காங்க. இது இந்த எங்களுக்கு இந்த சாலை போடப்பட்டதுக்கு நன்றி தெரிவிக்கின்ற இதே காலகட்டத்தில் இந்த மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை நான் வைக்க விரும்புகிறேன். தயவு செய்து வடகரை விவசாயிகளையும் நீங்கள் டெல்டா பகுதி விவசாயிகளாக அறிவிக்க வேண்டும். எங்களை திருச்சி மண்டலத்தோடு நீங்கள் இணைக்க வேண்டும் சொல்லி மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இப்போ இந்த சாலை சார்ந்து வருவோம். இந்த சாலை பார்த்தீங்கன்னா 2011 108 கோடி செலவில் இந்த கரையை மேம்படுத்துகிறாங்க. அந்த கரையோட நீளம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன காரமேட்டிலேருந்து அணைக்கரை வரை 61 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இதை நம்பி இருக்குது. 30 கிராமங்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இந்த சாலை 2011 தார் சாலை போடப்பட்டதாக சொல்கிறாங்க. சத்தியமாக சொல்கிறேன், தார் சாலை போடலை. பெரிய ஜல்லியை கொட்டி மேலே வந்து செம்மண்ணை போட்டு அழுத்தி விட்டுட்டு போயிட்டாங்க. அது தார் சாலை இல்லை. இப்போ வரைக்கும் அது தார் சாலைன்னு தான் பதிவாயிருக்கு. அப்போ இருந்த அதிகாரிகள் என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. அது சார்ந்து இப்போ விசாரணை நடத்தினா கூட உண்மை புலப்படுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த முறை மிக தரமான ஒரு சாலையை போட்டு இருக்கிறார்கள். அதற்காக நிச்சயமாக நாங்கள் நன்றி சொல்லணும். இதுக்கு நன்றி. இப்போ இங்கே இந்த கிராமங்களில் 30 கிராமங்கள் இருக்குது. இந்த 30 கிராமங்களை தாண்டி இது எப்போ வந்து வெளிச்சத்துக்கு வருது அப்படின்னா 2018-19 வந்து வெள்ளம் வருது, திறந்து விடுறாங்க. 2.8 லட்சம் கனஅடி உபரி நீர் வந்து திறக்கப்படுகிறது கொள்ளிடத்தில். அப்போ போய் அதிகாரிகள் பார்க்கும்பொழுது நிறைய ஆற்றோர கிராமங்கள் வந்து தண்ணியில் மூழ்கிடுது. அதிகாரிகள் பார்க்க வரும்பொழுது தான் அதிகாரிகள் இவ்வளோ மோசமான ஒரு சாலையாக இங்கே இருக்குது, இது இந்த சாலை போடப்பட்டதாக காட்டப்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் அப்புறம் தான் உணர்றாங்க. இதுக்கு இடையில எல்லா கிராமத்து மக்களும் பல்வேறு வகையான மனுக்களையும் கோரிக்கைகளையும் போராட்டங்களையும் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மிக முக்கியமாக நான் வல்லம்படுகை கிராமத்தைச் சேர்ந்த மக்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்ல விரும்புகிறேன். அவர்கள் முன்னெடுத்த ஒரு மிக முக்கியமான போராட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூலமாக குமராட்சி பகுதியில் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். 2022 நினைக்கிறேன். மிக முக்கியமான ஒரு போராட்டம் அது. ஒரு 2-3 மணி நேரம் வந்து போக்குவரத்து தடை செய்து அந்த போராட்டம் நடத்தப்பட்டது. அதன் மூலமாகத்தான் இந்த கரை சம்பந்தமான சாலை மேம்பாட்டிற்கான திட்டம் வந்து கையெழுத்தானதாக தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, அந்த 2018-19 அந்த வெள்ளம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனடியாக கஜானாவில் காசு இல்லைன்னு சொல்லி அந்த உடைப்பு எங்கெங்கெல்லாம் தண்ணீர் வந்து கரை உடைக்கப்பட்டதோ அந்த பகுதியிலெல்லாம் ஜல்லி மண் கல்லெல்லாம் கொட்டி அடைக்கிறாங்க. அதுவும் கான்ட்ராக்ட் மூலமாக செய்கிறாங்க. அப்போ இரண்டு வகையான கோரிக்கை அரசுக்கு வைக்கப்படுகிறது.
ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 16 கோடி ரூபாய் செலவில் எங்கெங்கெல்லாம் உடப்பு இருக்கிறோ அந்த இடத்தெல்லாம் 16 கோடிக்கு ஜல்லி மட்டும் கொட்டுறது அப்படிங்கிற ஒரு திட்டம் வைக்கப்படுது. இன்னொன்று 150 கோடி செலவில் இந்த சாலையை மேம்படுத்துவது அப்படிங்கிற 2 திட்டங்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த 10 ஆண்டு கால எந்த ஆட்சியும் நான் குறை சொல்ல விரும்பல. இந்த 2011லேருந்து 2021 வரைக்கும் நடந்ததை இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்த சாலை சம்பந்தமான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோரிக்கைகள் கொடுக்கப்பட்டும் அது வந்து அரசால் கண்டுகொள்ளப்படவில்லை அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இதுக்கு இடையில இப்போ இவங்க இந்த திட்டம் இன்றைக்கி அங்கே அங்கீகரிக்கப்பட்டு ஓராண்டில் 2023 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்து தினத்தந்தி எல்லா செய்திகளிலும் இது சார்ந்த கோரிக்கை மனுக்கள், கோரிக்கை பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. இன்றைக்கி அது ஒரு வருடத்தில் அப்ரூவ் ஆகப்பட்டு மிக துரிதமான முறையில் இந்த சாலை வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சாலை ஒரு அடி 1.5 அடிக்கு உயர்த்தப்பட்டு அதுக்கப்புறம் தார் போடப்பட்டிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. நாங்கள் திரும்ப திரும்ப ஏன் வந்து வடகரை விவசாயிகள் தென்கரை விவசாயிகளோடு இவர்கள் இணைக்கப்பட வேண்டும், திருச்சி மண்டலத்தோடு இணைக்கப்பட வேண்டும் சொல்கிறேன்னா, இன்றைக்கி இந்த சாலை மேம்பாட்டிற்கு 150 கோடி அலோவ் பண்ணி இந்த சாலை மேம்படுத்தப்படுகிறது, 150 கோடி அப்ரூவ் ஆகி சாலை மேம்படுத்தப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதே தென்கரை விவசாயிகளுக்கு 15,000 கோடி செலவில் என்ன பண்ணுறாங்க, சாலை மேம்பாட்டு திட்டங்கள், அந்த கரை மேம்பாட்டு திட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. 15,000 கோடி எங்கே இருக்குது, 150 கோடி எங்கே இருக்குது? இந்த 150 கோடிக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 4 தலைமுறை வந்து காத்திருக்க வேண்டியிருந்ததுங்கிறது தான் எங்களுடைய பெரிய துரதிருஷ்டம். தயவு செய்து விவசாய சங்கங்கள், டெல்டா பகுதியில் தென்கரையில் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்களாக இருக்கட்டும், வடகரையில் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்களாக இருக்கட்டும், நம்முடைய கரை மேம்பாடு, சாலை மேம்பாடுங்கிறதெல்லாம் தாண்டி நீர்வளத்துறையிடம் நம்மளுடைய கோரிக்கைகளை மிக தெளிவாக வைக்க வேண்டும். தென்கரை வடகரை விவசாயிகள் திருச்சி மண்டலத்தோடு இணைக்கப்பட வேண்டும். டெல்டா விவசாயிகளுக்கு thanjavur, திருச்சி உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய டெல்டா விவசாயிகளுக்கு என்னென்ன அரசு செயல் திட்டங்கள் எல்லாம் அவர்கள் செயல் திட்டங்களால் பயனடைகிறார்களோ அதே செயல் திட்டங்கள் வடகரை விவசாயிகளுக்கும் கிடைப்பதற்கு தயவு செய்து எல்லா விவசாய சங்கங்களும் கொஞ்சம் உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் கோரிக்கை வச்சுக்கிறேன். அதே நேரத்தில் எங்களுடைய அரசூர் கிராமத்தில் நான் வந்து இந்த 60-30 கிராமங்கள் இருக்கிற இடத்துல எங்கள் கிராமத்தை மட்டும் குறிப்பிட்டு பேச விரும்பவில்லை. இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையும் இதோடு சேர்த்து வைக்க விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கிராமத்தில் நாங்கள் எத்தனையோ இந்த மேம்பாட்டு சாலை வந்து கரை ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லி எல்லா மக்களாகவே காசு சேர்த்து கீழ் சாலை அமைக்கலாம்னு சொல்லி லேண்ட் அக்விசிஷன் வரைக்கும் நாங்களே அதுக்காக மெனக்கிட்டு நில கையகப்படுத்துதல் வரைக்கும் மக்களுக்குள்ளாகவே பேசி பல சமூக மக்கள் வாழக்கூடிய இந்த ஊர் அவ்வளோ சுமூகமாக வாழக்கூடிய ஒரு ஊர். இது மிக அன்பான ஊர், மிக அழகான ஊர். அதனால தான் ஒரு அரசா மத்திய அரசு மாநில அரசே நினைச்சிருந்தா கூட இந்த லேண்ட் அக்விசிஷன் சேர்ந்து மக்களால் அவங்களால் வந்து சாலை போட்டிருக்க முடியாது. ஆனால் விவசாய நிலங்களுக்கு நடுவில் நாங்கள் வந்து சாலை போட்டோம். அந்த சாலை சார்ந்து இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அது மண் சாலையாக எங்களால் முடிந்தவரை பணத்தை போட்டு காசை மக்களாக சேர்ந்து பணம் சேர்த்து அந்த கீழ் இருக்கிற இதெல்லாம் வயலுக்கு இடையில மண்ணை போட்டு ஜேசிபிலாம் வச்சு சாலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 14 அடி அகலத்திற்கு சாலை நெடுக்க போட்டாகிவிட்டது. ஆனால் அந்த சாலை மேம்படுத்துவதற்கான பணிகள் திட்டங்களை வந்து எம்பி மினிஸ்டர் வரைக்கும் பார்த்து உங்களுக்கு இது ரிக்வஸ்ட் கொடுத்தாச்சு. ஆனால் இதுவரை சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அது எங்கு வந்து தங்கி நிற்கிறது, எங்கு தடைப்பட்டு நிற்கிறதுங்கிறதை மாவட்ட ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், உரிய அதிகாரிகள் இது சார்ந்த நடவடிக்கை எடுத்து உடனடியாக கீழ் சாலை அமைத்து தர வேண்டும் என்று ஊர் மக்கள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக என்னுடைய கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன். அதையெல்லாம் தாண்டி சாலை போடப்பட்டு விட்டது. ஆனால் சாலை அவ்வளவு இரவு நேரங்களில் நிச்சயமாக யாருமே பயணிக்க முடியாது. ஏன்னா இரு புறங்களும் இரு மருங்கிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வயல், இன்னொரு பக்கம் ஆறு, ரெண்டு பக்கமும் மரங்கள் அடர்ந்து காடாக இருக்கும். நடந்து ஏன்னா நைட்டில் வந்து 6 மணிக்கு மேலே யாருமே பயணப்பட முடியாத அளவுக்கு அவ்வளவு இருட்டாக இருக்கிறது. இந்த கரை முழுக்க தெருவிளக்குகள் அமைத்து தர வேண்டும் என்பதையும் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறேன். தயவு செய்து இந்த காணொலியில் வைக்கப்பட்டிருக்கிற எல்லா கோரிக்கைகளும் இங்கே இருக்கிற 30 கிராமங்களுக்கான கோரிக்கை. இதை வந்து அரசு மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக ஏற்று இந்த மக்களுக்கான நீதியை வழங்க வேண்டும், தேவையை செய்து தர வேண்டும். இதுவரை செய்திருக்கின்ற எல்லா வசதிகளுக்கும் இந்த சாலை மிக குறிப்பாக இந்த கரை மேம்பாட்டிற்காக மீண்டும் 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 மத்திய மாநில அரசிற்கு, இது மாநில மத்திய அரசோட திட்டம் நான் உணர்றேன். எந்த அரசு இந்த திட்டத்தை செய்திருந்தாலும் அது சார்ந்து இரண்டு அரசுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.